விலங்குகளில் கூட தாய் பாசம்தான். கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு பல கலரில், வெள்ளை, கருப்பு, செவலை. அந்த அப்பேங்கிறவன் யாருக்காவது தெரியுமா அந்த குஞ்சுகளுடைய சேவல்? யாராவது அதை பற்றி கவலைப்பட்டிருக்கோமா? இல்லை அந்த குஞ்சுக தான் நம்மளை எவன்டா பெத்தவன் அப்படின்னு கவலைப்பட்டிருக்கா? நிறைய பேர் இருப்பாங்க கோழிக்கு. அதனால் அந்த எத்தனை கலரில் இருக்கோ அத்தனை அப்பா அந்த கோழிக்கு. அதனால் ஒரு விலங்குல கூட பாருங்க, அந்த தாயை அரவணைச்சு தான் அந்த குஞ்சுகள் பூரா இருக்கும். அது ரெண்டுக்கும் ஒரு சங்கேத பாசம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தாய் கோழிக்கும் அந்த குஞ்சுகளுக்கும். அப்படின்னா டிக்கி டிக்கி டிக்கிட்டுன்னு வருவாங்க. ஒரு அரிசி ரெண்டு அரிசி எடுத்து அப்படி போடும், சண்டை போடாம சாப்பிட்னா அப்படின்ட்டு ஒரு ஆர்டரு. அதுக்குள்ள அதுகளுக்குள்ள என்னென்ன ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அடே அப்பா, கொஞ்சம் வளர்ந்தோன்னா கொத்தி அடிச்சு ஓடு, சும்மா நானே குப்பையை கிளறி உனக்கு அரிசியை போட்டுக்கிட்டு இருப்பேன், என் பின்னாடியே தின்னுக்கிட்டு தெரிவியா, ஓடுறா அப்படின்ட்டு அடிச்சு துரத்தி விடுது. ஒரு ஒட்டகை சிவிங்கி அது குட்டியை போட்டது பிற்பாடு அவ்வளோ உயரத்துல இருந்து சொத்துன்னு உழுகும். உளுந்தோடனே அது அப்படியே நக்கி நக்கி கொடுக்க கொடுக்க அப்படியே எந்திரிச்சு நிற்கும். எந்திரிச்சு நின்னோன்னு அது என்ன செய்யும் தெரியுமா? அவ்வளவு நிற்க வச்ச தன்னுடைய பிள்ளைய ஓங்கி ஒரு ஒதச்சோன்னா அங்கே போய் சொத்துன்னு உளுந்து அதுவா குடு குடு குடுன்னு ஓடும். ஏன்? என்னையவே நீ நம்பி இருக்க முடியாது, சிங்கம் புலி கரடிலாம் வருவாங்க, இப்படியே புலி மூட்டை மாதிரி படுத்து கிடந்தீங்கன்னா அல்வா மாதிரி தின்ட்டு போயிடுவாங்க. இப்பயே நீ ஓட பழகணும்ட்டு ஒரு உத கொடுக்கும் பாரு அந்த தாய் ஒட்டக சிவிங்கி. இதுதான் தாயினுடைய அன்பு. யாரு? சங்கர் சொன்னார். சாலமோன் ராஜா மாதிரியே ஒரு கிராமத்தில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ரெண்டு மாடு ஒரே கலர்ல, இதுவும் செவல கண்ணுக்குட்டி அதுவும் செவல கண்ணுக்குட்டி போட்டுருச்சு. ஒரு நாள் நைட்டு ஒரு கண்ணுக்குட்டி செத்து போச்சு. எந்த மாட்டு கண்ணுக்குட்டின்னு சண்டை வந்துருச்சு. இது என் மாடோட என் கன்றா, ரெண்டும் ஒரே கலர். பஞ்சாயத்து பிரசிடென்ட் இப்படியே பார்த்தாரு. சாலமன் ராஜா கூட ஈஸியாக தீர்த்து வச்சுட்டாரு, மாட்டு பிரச்சனையை நான் எப்படா தீர்த்து வைக்கிறதுன்ட்டு ஒரு ஐடியா பண்ணாரு. அங்கேயும் ஒரு வடிவேலு இருந்திருக்கேன். ரெண்டு மாட்டையும் ஆளுக்கு ஒரு தென்னை மரத்தில் கட்டி விட்டுருவான், கண்ணுக்குட்டியை விடுவான். அது எந்த மாட்டுக்கிட்ட போகுதோ அதை வச்சு எது தாயின்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த கூறுகட்ட கண்ணுக்குட்டி ரெண்டு மாட்டுக்கிட்டையும் போகாமல் அது வாட்டுக்கு பக்கத்து தோட்டத்தில் போய் புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அட லூசு கண்ணுக்குட்டிய, நீ எனக்கு பிரச்சனையை தீர்த்து வைப்பேன்னா புது பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான்ட்டு. அப்பதான் பக்கத்தில் அந்த பஞ்சாயத்துக்காரரோட மனைவி சொல்லியிருக்கா, அது உன்னையெல்லாம் நம்பி ஒரு பஞ்சாயத்து கொடுக்குறாங்க பாரு, நான் சொல்றதை செய்யா சொல்லுடி என்ன.
கண்ணுக்குட்டியை கட்டி போடு, முதல்ல ஒரு மாட்டை அனுப்பிவிடு. எந்த மாடு கண்ணுக்குட்டியை தேடி ஓடுதோ அந்த மாடு தான் அந்த கண்ணுக்குட்டியோட தாய் அப்படின்னு. கரெக்டாக ஒரு மாடு அது வாட்டுக்கு போயிடுச்சு, கண்டிப்பாக இது அவங்க அம்மா இல்லை. ஓடி தன்னுடைய கண்ணுக்குட்டி பக்கத்தில் நின்றுச்சு பாருங்க, that is real mother. தீர்ப்பு சொல்லிட்டான். ஒரு விலங்குக்கு கூட தன் குட்டியின் மீது இருக்கக்கூடிய அந்த பாசம் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி தான் தாய். ஒவ்வொரு அணுவையும் அப்படியே ரசிச்சு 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 வளர்க்கறது தாய் தானையா. இன்னைக்கு அம்மாங்கிற அந்த வார்த்தை இருக்கு பாருங்க. ஆப்ரேஷன் பண்ணி அறுத்து வலியில இருக்கும்போது அம்மா அம்மான்னு தானே இவன் அழுகுறான். எவனாவது அப்பான்னு அழுதுருக்கான் இது வரைக்கும்? எப்ப அப்பா அம்மான்னா ஆப்ரேஷன்லாம் வலியெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்பா அப்படின்னா, வலி தீர்ந்த பிறகு சொல்ற வார்த்தை அப்பா. வலிக்கும் போது அந்த வலியை குறைக்கின்ற வார்த்தை எதுன்னா அதுதான் அம்மா. அதனாலதான் நம்ம அடிமை பெண்ல நம்ம முன்னாள் முதலமைச்சர் அம்மா பாடியிருப்பாங்க ஒரு பாட்டு, அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகின் தெய்வம். அன்னையை பிள்ளை, பிள்ளையை அன்னை, அம்மா என்றே அழைப்பதுண்டு. அன்பின் முழக்கம் பண்பின் முழக்கம் அம்மா என்றொரு சொல்லில் உண்டு. 10 திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள், பத்தியம் இருந்து காப்பாள், தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள். அப்ப குழந்தையா இருக்கிறது யாரு தெரியுமா? எம்ஜிஆர். மடியில படுத்து ஃபீடிங் பாட்டில் எம்ஜிஆருக்கு பால் ஊட்டுவாங்க அந்த அம்மா. அந்த மாதிரி ஒரு தாய்மை என்பது ஒரு புனிதமானது. அன்பின் விளக்கம் பண்பின் முழக்கம் அம்மா என்று ஒரு சொல்லில் உண்டு. இதுல எங்க அப்பாவுக்கு எங்க மேட்ரே இல்லையா விஜயகுமார். அதுக்கு அடுத்து தன்னுடைய கருத்துக்களை வழங்க வாங்க தேவகோட்டை ராஜன். இன்னும் மூட்டு பேப்பர் எழுதி வச்சிருக்காரு. உனக்கே 9,000 போல இருக்கே. நூலகத்தில் வேலை பார்க்குறன்றதுக்காக இப்படியா ஐயா 15 பேப்பர் எடுத்துட்டு வந்திருக்காரு.
தலை குனிந்து என்னை படி, தலை குனிந்து என்னை படி, உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன் என்று இந்த புத்தக திருவிழாவில் புத்தகம் நமக்கு அறைகூவல் விடுக்கிறது. அப்படிப்பட்ட அறிவு புதையலாக, அறிவு களஞ்சியமாக இருக்கிற புத்தகத்தை பற்றி நானும் நூலகர் என்பதால் அந்த புத்தகத்தை பற்றி இரண்டொரு வரிகளை தொட்டு தொடங்கினால் நலமாக இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு,
நீதாயா வாங்கின காசுக்கு சரியான இடத்துல சரியான பாட்டை, புத்தகத்தை பத்தி இந்த மேடையில அவரே எழுதி இசையமைச்சு பாடியிருக்காரு. உண்மையிலே ராஜனுக்கு எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க. எங்களுக்கு கூட அந்த ஐடியா வரலையா. சூப்பர் பாடு.
எழுத்துக்கள் சேர்ந்தது வார்த்தைகளே, வார்த்தைகள் சேர்ந்தது புத்தகமே, புத்தகம் சேர்ந்தது நூலகமே, வாசிப்பு வாழ்க்கையில் அவசியமே. எழுத்துக்கள் சேர்ந்தது வார்த்தைகளே, வார்த்தைகள் சேர்ந்தது புத்தகமே, புத்தகம் சேர்ந்தது நூலகமே, வாசிப்பு வாழ்க்கையில் அவசியமே. வாசிப்போம், வாசிப்பை நேசிப்போம். எழுத்துக்கள் சேர்ந்தது வார்த்தைகளே, வார்த்தைகள் சேர்ந்தது புத்தகமே, புத்தகம் சேர்ந்தது நூலகமே, வாசிப்பு வாழ்க்கையில் அவசியமே.
உனக்கு லைப்ரரியில வேலை கொடுத்தது 100% ஓகேயா. அநேகமா அடுத்து சிறந்த நூலகர் அப்படிங்கிற பரிசு முதலமைச்சர்கிட்ட நீங்க வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வாங்குவீங்க.
உங்களுடைய பொன்னான
அப்படி ஒரு அப்ளிகேஷன் போடு, நானே ரெக்கமெண்டேஷன் பண்ணிடுறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, இந்த அற்புதமான அறிவு களஞ்சியம் குவிந்திருக்கிற அறிவு ஜீவிகளுக்கு மத்தியில் உங்கள் வார்த்தை எனக்கு மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அற்புதமான நேரத்தில் மீண்டும் ஒரு முறையாக உங்களை நன்றியினை சொல்லி, என் அணியிலே தொடர்ந்தார் பாருங்க, தாயா தாரமா அப்படிங்கிறத விட அப்பாவா அம்மாவான்னு ஒரு கேள்வி கேட்டுங்க. யாரு புள்ள நல்ல புள்ளையா வளர்க்கறது யாரு அழகா கேட்டாங்க. என் அணியில அணித்தலைவர் அழகா சொன்னார், அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. நான் என்ன சொல்றேன், அறிவுங்கிற ஒண்ணு ஒரு மனிதனுக்கு என்னைக்கு வந்துருச்சோ இந்த சமுதாயத்துல நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத புரிந்து ஆசா பாசம் விட்டு கொடுத்தல் எல்லாம் அவனை வந்து தானாக சென்றடையும். அது எப்போது தெரியுமா? அன்பு மட்டும் அவனை மழுங்கடித்து விடும். அறிவு என்பதை ஊட்டி பாருங்கள், அத்தனையும் அவனுக்கே புலப்படும். அதைத்தான் தந்தை ஸ்தானத்திலே இருந்து ஒரு அப்பா செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனா
நான் பாடின பாட்டை வச்சு எனக்கே ஆப்பு வைக்கிறாரு பாருங்க. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவுன்னு நடுவர் பாடினாரு. வெறும் அன்பு மட்டும் வச்சுக்கிட்டு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அறிவுன்னு ஒன்று இருக்க போய் தான் லியோனியை நடுவராக உட்கார வச்சிருக்காங்க.
அழகு அழகு அழகு.
எல்லாத்து மேலேயும் அன்பா இருந்தா அந்த அப்படியே உட்காந்து எல்லாத்துக்கும் தர்மம் பண்ணிட்டு உட்காந்துறியா அப்படின்னு இருப்பாங்க.
என்ன வீட்டுல அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? என் அம்மா சொல்லு, என் வீட்டுக்காரர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆனா இவ்வளவு காலமும் ரொம்ப அற்புதமா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தேன். ஆனா இந்த பெண்களுக்கு இருக்கிற பழி வாங்குற குணம் இருக்குல்ல, ஆனா உண்மையிலே அவங்களுக்கு இப்படி இருக்கவே கூடாதுங்க. நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தேங்க. மாலை போட்டிருக்கும் போது என்னை என் வீட்டுக்காரி கூப்பிடுவா, வாங்க சாமி, இருங்க சாமி, காப்பி போடவா, டிப்பன் போடவா சாமி, சாமி சாமின்னா. நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து மாலையை கலட்டிட்டேங்க. நான் அவ என்னைய சாமி சாமின்னு சொல்லணுதுனால இப்ப அவளை நான் சாமின்னு சொல்ல வைக்கணுங்கிறதுக்காக வந்து மாலையை காட்டிட்டு உள்ள வந்தாங்க. சேப்சிலைய கட்டிக்கிட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு மாலையை போட்டாங்க. அவளை இப்ப நான் தினந்தோறும் வாங்க சாமி, வாங்க சக்தி, இருங்க சக்தி, காப்பி போடவா சக்தி, இது டிப்பன் தரவா சக்தி, சக்தி சக்தின்னு கட்சி ஏன் சக்தி போயிடுச்சுப்ப வீட்டுல இந்த அம்மாக்கள் படுத்துற
இப்ப நீ மதுரைக்கார பெண்களுக்கெல்லாம் இப்ப ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்க.
என்னது
உங்களை உங்க வீட்டுக்காரர் சாமி சக்தின்னு கூப்பிடணும்னா மாலையை ஒரு 40 நாளைக்கு போட்டு விட்டுருங்க, சிவப்பு சேலையை போட்டு. உங்களுக்கு வீட்டில் எப்படி மரியாதை கிடைக்கும்னு பாருங்க.
நானும் யதார்த்தத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன இங்க அம்மா என்ன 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 செஞ்சுக்க என்ன பண்றாங்க? நடுவர்களே, அம்மா எப்படி இருக்காங்க தெரியுமா? இதே அந்த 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 புஸ்தகத்துக்குள்ளே நின்று நான் பதில் சொல்றேன். ஒரு புஸ்தகத்துக்குள்ள இருக்கிற பாதுகாக்கிற அட்டை தான் அம்மா. புஸ்தகத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிற அட்டை தான் அம்மா. ஆனால் அந்த புஸ்தகத்துக்குள்ளே இருக்கிற கண்டென்று சொல்றோம்ல, அறிவு அடங்கிய பாத்திரம் தான் அப்பா. அறிவுதான் அந்த அறிவடங்கிய புஸ்தகத்தின் கண்டென்று பொருள் தான் அப்பா. அந்த பொருளை
1ஆம் பாடம், 2ஆம் பாடம், 3ஆம் பாடம், 4ஆம் பாடம்லாம் அப்பா.
ஆஹா
பைண்டிங் பண்ணி அட்டை போட்டிருக்கிறது தான் அம்மாவான்.
அம்மா.
அந்த பாடத்தை பாதுகாக்கிறது.
என்ன பாசத்துல அம்மா தன் தேலைய போர்த்தி மகனை அணைச்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படியே அணைச்சு வச்சுக்கிட்டு இருந்தா வெளி உலகம் அவனுக்கு தெரியவே தெரியாது. அவனை விட்டு சமுதாயத்திலே பயிற்சி எடுக்க செய்வதுதான் ஒரு அப்பனுடைய கடமை. அப்பா என்றால் அன்பு, அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு என்று அதற்குத்தான் சொன்னார்கள். அதைத்தான் சொன்னா ஒரு பாட்டுல சொல்லியிருப்பான், பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று.
அப்பனுடைய அறிவுரையை கேட்டு நடந்தா தான்.
இந்த மாதிரி பாட்டு பூரா எழுதுனது கவிஞர் வாலி தான்.
ஆஹா ஆஹா
அம்மானா அன்பு, அப்பானா அறிவு. பல இடத்துல எழுதியிருக்கார். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். வாலிகிட்ட கேட்டேன், ஏங்க இப்படியே எழுதியிருக்கீங்க, அம்மானா அன்பு, அம்மாட்ட அறிவே கிடையாதா?
ஆஹா
அப்பானா அறிவு, அப்பா அன்பாவே இருக்க மாட்டாரா? இல்ல, எனக்கு அப்படி ஒரு அப்பனே கிடைக்கல, அதனாலதான் நான் அப்படி எழுதினேன்.
ஆஹா.
ஏங்க இது வரைக்கும் எங்க அப்பா என்னைய சாப்பிட்டியாடான்னு ஒரு தடவை கூட பிறந்ததுல இருந்து கேட்டதே இல்லைன்றார். யாரு? கவிஞர் வாலி. என்னைய சாப்பிட்டியா, பாட்டு எழுதிட்டு வந்திருக்கிய, என்ன பாட்டியா எழுதுனேன்னு கேட்கறது எங்க அம்மா தான். எங்க அப்பா வந்து இவனை போய் எழுத கூப்பிடுறாங்க பாரு, அவனை உதைக்கணும் பாரு. அதனால என்னை நேசித்தது எங்க அம்மா. அதனாலதான் என் பேனாவில் அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம்னு எழுதுனதுக்கு அதுதான் காரணம்னார்.
அழகு அழகு. நான் ஒன்னே ஒரு யதார்த்தமா கேட்கிறேன், தலைப்பை ஒட்டி உங்களை கேட்கிறேன். இவங்க நிறைய பேர் சொன்னாங்க, தந்தை என்னங்க பெருசு, அம்மா தான் பெருசு, அம்மாவுடைய அன்பு தான் பெருசுனாங்க. உன்னே ஒரு யதார்த்தமா இங்க இருக்கிற பெண்களை பார்த்து கேட்கிறேங்க. வீட்டுல வீட்டுக்காரர் இல்ல, ஆனா அவர் இருந்தா புள்ளைய எப்படி படிக்க வைப்பாரோ, அவர் இருந்தா எப்படி பொண்ணு பார்த்து நல்ல இடத்துல சம்பந்தம் பண்ணுவாரோ, அவர் இருந்தா வீட்டுக்கு எந்த பாதுகாப்பு கிடைக்குமோ, அத்தனையும் அவர் இல்லாத போதும் அதை நான் சரியாக செய்து விடுவேன், அவர் தேவையில்லை என்று சொல்லுகிற பெண்கள் இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் கை தூக்குங்க பார்ப்போம். யதார்த்தமா கேட்கிறேன், முடியுமா? ஒரு தந்தை செய்கிற இந்த காரியங்களை அந்த இடத்தில் இருந்து ஒரு அம்மா செய்துவிட முடியுமா? அன்பால் அரவணைக்க முடியும். அப்பா செய்கிற அத்தனை காரியங்களையும் யாராலும் யதார்த்தமாக செய்து விட முடியாதுங்க. ஒண்ணு இல்ல, ஒரு பையன் ஓட்ட பந்தயத்துல 100 மீட்டர் ஓட்டத்துல ஓட அனுப்ப அவன் ரெடியா நிக்கிறான். அப்பா போய் சொன்னாருங்க, டேய் 100 மீட்டர் ஓட்டம் எப்படி தொடங்கணும் தெரியுமா? 100 மீட்டருக்கு தொடக்கம் தான் அஸ்திவாரம், ரொம்ப கவனமா இருக்கணும். 1 2 3 சொன்ன உடனே நீ தொடக்கத்தில் எடுக்கிற பாரு வேகம், அதுதான் உன்னை முதலிடத்திலே கொண்டே சேர்க்கும், அப்போதுதான் நீ முதலிடம் பெறுவாய் என்று அப்பா அறிவுரை சொன்னார். அம்மா அங்கிருந்து வந்துச்சு பக்கத்துல, பையனை கூப்பிட்டு வந்துரு, அவசரப்பட்டுறாதே, அவசரப்படாதரா, பார்த்து பாதுகாப்பா மெதுவா ஓடு. எங்க 100 மீட்டர்ல. நான் உங்கள்கிட்ட யதார்த்தமா கேட்கிறேன், அப்பா செய்கிற அறிவுரை என்ன தெரியுமா? இவன் ஓடி முன் பரிசு வாங்கினான்னா அப்பா சொன்ன அறிவுரை எதுக்கு பயன்படும் தெரியுமா? இவன் போர்ஸ் கோட்டாவுல வேலை வாங்கி போடலாம், அவனுடைய எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். இவன் முதலிடத்திலே வந்துட்டான்னா, அப்பா சொன்ன அறிவுரையை கேட்டு முதலிடத்திலே வந்துட்டான்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுல அவன் வேலை வாங்கி எதிர்காலம் நல்ல பிள்ளையாக மாறுவான். அம்மா சொன்ன அறிவுரையை கேட்டா புரோட்டா கடையில கூட வேலை வாங்க முடியாது.
இது யதார்த்தம்ங்க, இதுதான் யதார்த்தம். என்ன தெரியுமா, ஒரு அருமை, எங்க வீட்டுக்கு அம்மா கோலம் ஒழுங்கா போடுவா, நேரம் வேற இல்லை, கோலம் ஒழுங்கா போடுவான்னு நினைக்க யூடியூப்பை பார்த்து ஒரு கோலம் போடுறோம்ட்டு நேத்து முந்தா நாள் யூடியூப்பை பார்த்துட்டா புள்ளி வச்சுட்டாங்க. எங்க வீட்டுக்கு 10க்கு 10 நல்ல 100 சதுரடி. என்னடா போய் முக்கால் மணி நேரம் ஆச்சு ஆளை காணா, என்னடா என்னமாடா கோலம் போடுறான்னு உள்ள பாக்குறேனே, போய் வச்சுட்டானே வாச பூரா புள்ளியா, 100 சதுரடிக்கும் புள்ளிய வச்சுட்டா. நான் போய் எட்டி பார்க்கிறேன், அப்பதான் புள்ளி வச்சே முடிச்சா. இப்ப கம்பியை இழுக்கிறதுக்காக இப்படி போட்டு இப்படி இழுத்துக்கிட்டு ஒரு 4-5 புள்ளிய 10 புள்ளியத்தான் இணைச்சிருப்பா. செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. என்ன பண்ணி இப்ப என்ன பண்ணுவான்னு பார்க்கறான்னு உத்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். இவளுக்கு எங்க தொடங்கி எங்க முடிக்கிறதுன்னு தெரியல. என்ன பண்ணா கோலம் அவ கோபத்துல அள்ளி வச்ச புள்ளியில பூரா இந்த கொரோனா வந்தா அடிச்சு வீச்சு வாங்கியால பிளீச்சிங் பவுடர் அந்த மாதிரி பூரா தூவிட்டாங்க. தூவிட்டு உள்ள வெளியில வந்துட்டா ரோட்ல ஒரு ஊரம் பேசி போட. நேத்து வரைக்கும் ராஜன் வீட்டுல எல்லாரும் நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு கொரோனா வந்துருச்சு போல இருக்கே. உண்மையில ஒரு ஆள் இதை கன்ஃபார்ம் பண்ணி விட்டாரு. கொஞ்ச நேரம் கதவை திறக்கிறேன், உள்ள டிப்பன் பார்சல் தொங்குதுன்னு என் கதவுல. நான் வெளியில போய் டிப்பன் வாங்க கூடாதான், வெளியில வரப்படாதான். வாழ்க்கை எவ்வளவு யதார்த்தங்களை எவ்வளவு சிக்கலா இருக்கு. அருமையாக சொன்னார்கள் பாருங்க. அப்பான்னா யார் தெரியுமா? அப்பாவுடைய அப்பாவுடைய அன்புக்கு, அப்பாவுடைய பாதுகாப்புக்கு ஈடே இல்லை. அப்பான்னா யாரு? அப்பான்னா வீரம், அப்பான்னா பாதுகாப்பு, அப்பான்னா நம்பிக்கைங்க. அப்பான்னா நம்பிக்கை. இதை புரிந்து கொண்ட ஒரு மனிதன் சொன்னா, அப்பா நீ யார் தெரியுமா? உன் அன்பை யாரும் புரிஞ்சுக்கிறலப்பா, உன்னைய அப்படியே நீ எதையுமே வெளிக்காட்டுறதில்ல, எந்த தியாகத்தையும் சொல்லி காட்டுறதில்ல, உன்னையும் சொல்லி காட்டுபவள் அம்மா. சொல்லாமலே குடும்பத்துக்காக தியாகம் செய்வரும் தான் தந்தை என்கிற அப்பன். அப்பன் அதை புரிஞ்சு கொண்ட ஒரு மயன் சொன்ன அப்பா பத்தி என்ன? அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமாகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம், ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் ஓ வாசம், உன் வேர்வ துளிதாப்பா நாம் படிக்கும் இதிகாசம், உன்னை விட பூமி இல்ல, உன்னை மிஞ்ச சாமி இல்ல, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ சொல்ல விட வேதம் இல்ல, கண்டிக்கும் உன்னோட அன்புக்கு முன்னால கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம், ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் ஓ வாசம், உன் வேர்வ துளிதாப்பா நாம் படிக்கும் இதிகாசம்.
அப்பனை புரிஞ்சுக்கிறீங்க. புரியாத வரைக்கும் அப்பனுடைய பெருமை உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அழகா அவர் நான் எங்க அணித்தலைவர் நான் முத்துக்குமார சொன்னார்ல, அப்பா இருந்து பாடம் நடத்த மாட்டாங்க. அப்பா இங்க களத்திலே இல்லாமல் எங்க இருந்தாலும் ஒரு மனதனை ஒரு மகனை திருத்தி விடுவார் என்பதற்காக அவர் நாலுவது கவிதை எழுதுகிறார். எப்படி எழுதுறார் தெரியுமா? நான் முத்துக்குமார் தான் எழுதுறான். அப்பா அவர் எழுதுகிறார் பாருங்கள். அப்பா சாயலில் உள்ள பெட்டிக்கடைக்காரரிடம், அப்பா சாயலில் உள்ள பெட்டிக்கடைக்காரரிடம் சிகரெட்டு வாங்க நினைக்கும் போதெல்லாம், சிகரெட்டு வாங்க நினைக்கும் போதெல்லாம் எனக்கு இரு கைகளும் நடுங்குகிறது என்று சொன்னால், அப்பா முன்னாடி இருக்க வேணாம்ங்க, எங்கேயோ இருந்தாலும் அப்பாவுடைய நினைவே அவரை வழி நடத்துகிறது என்று சொன்னால், நான் இப்படி சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். எப்படி தெரியுமா? அப்பா அவங்க வீட்டுக்கு போற வழியில ஒரு சின்ன ஆறுங்க, அதை கடந்துதான் வீட்டுக்கு தினந்தோறும் போகணும். இப்ப அப்பாவும் மகனும் வெளியில வந்துட்டு போறாங்க. அப்ப அப்பா கைய மக புடிச்சிருந்தா, புடிச்சுக்கிட்டு இங்க இருந்து நடந்து ஒரு கால்வாசி தூரம் ஆத்த கடக்குறாங்க. திடீர்னு மக அப்பா பார்த்து கேட்டா, அப்பா நான் உங்க கைய விட்டுறேன், நீங்க ஏன் கைய புடிச்சுக்கிறீங்கப்பா அப்படின்னு. ஏ ரெண்டும் ஒண்ணுதானம்மா, நீ இப்ப என் கையத்தானே புடிச்சிருக்க, திரும்ப நான் உன் கைய பிடிக்கிறதுல என்ன மாற்று, என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னா. இப்ப அந்த மக சொன்னா பாருங்க, அப்பா ஏன் தெரியுமாப்பா என் கைய உங்களை பிடிக்க சொல்றேன், அந்த ஆத்த கடந்து போகும்போது பாருதும் போது அந்த தண்ணி இழுக்கும்பா, அந்த இழுக்கிற பயத்துல ஒருவேளை பயந்து நான் உங்க கைய விட்டாலும் விட்டுருவேன், என்னை தண்ணி இழுத்துக்கிட்டு போயிருக்கோம். ஆனா நீங்க என் கைய பிடிச்சிருந்தா உசுரே போனாலும் என்னை கரை சேர்த்துருவியப்பா அப்படின்னு அவ சொன்னால்னா அந்த நம்பிக்கையை புரிந்து கொள்ளுங்கள். அப்பா பத்தி, அப்பா கைய புடிச்சுக்கிட்டு போகும்போது எவ்வளவு நம்பிக்கை. அவதான் சொன்னா, எப்படின்னா அழகா சொன்னா பாருங்க, அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம், பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பச்சை புள்ள போலத்தான் எங்கள் அப்பா சிரிப்பாரு, அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம். அப்பாவை இன்னும் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. அவர் என்ன, அவர் எதையுமே வெளிப்படையா சொல்றதே இல்லைங்க. ஆனா ஐயா நடுவர் அவர்கள் மறுபடியும் எனக்கும் அந்த வாசகத்தை திருப்பி சொல்லுவதற்கு முன் மீண்டும் அவர்களை மன்னிப்பு கேட்டு ஒரு சின்ன செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஏன்னா அட்வான்ஸா சொல்லிடுறேன்.
மைக்க தட்ட போனேன், பார்த்துட்டாரு, சுதாரிச்சுட்டு இப்ப அடுத்த ஒரு பாயிண்ட்
இதே இல்ல, இதே வேலை தானே உங்க அணிக்குன்னு கேட்டப்படாதுங்கிறதுக்காக ஒன்னே ஒண்ணு சொல்கிறேன். அப்பா ஒரு பிள்ளையை எப்படி வளர்த்திருக்கிறார், எப்படி நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறார், எவ்வளவு தைரியத்தை கொடுத்திருக்கிறார், இந்த சமுதாயத்தை போடா சந்திச்சு பாடுறான்னு எப்படி மகனை இந்த சமுதாயத்திற்கு அப்பன் அனுப்பி இருக்கிறார் என்பதற்காக ஒரு செய்திக்காக தெரிஞ்ச செய்தி தான் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா வந்துட்டு வெள்ளை மாளிகையிலே தன்னுடைய கன்னி பேச்சை தொடங்குகிறார். பல ஆயிரம் மக்களுக்கு மத்தியிலே கன்னி பேச்சை தொடங்குகிறார். அற்புதமான பேச்சு. பேசி முடித்து விட்டு இறங்க போகிறார். ஒரு வெள்ளைக்காரர் பின்னாடி இருந்து எழுந்து சொன்னார், ஆபிரகாம் லிங்கன், நீங்கள் அமெரிக்காவினுடைய சனாதிபதி, அற்புதமான உரை, உங்களுடைய பேச்சு நானும் ரசித்தேன். ஆனால் ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், நான் காலிலே அணிந்திருக்கிற ஷூ, நான் காலிலே அணிந்திருக்கிற ஷூ உங்க அப்பா தைத்து கொடுத்தது என்று ஆபிரகாம் லிங்கனை பார்த்து சொன்னார். இவர் என்ன சொல்ல வருகிறார் தெரியுமா? டேய், நீ அமெரிக்காவுக்கு அதிபதியா இருக்கலாம்டா, அதிபரா இருக்கலாம், ஆனா நீ யார் தெரியுமா? ஒரு செருப்பு தைக்கிறவனுடைய மகன் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு வெள்ளைக்காரர் அங்கே உட்கார்ந்தார். வேறொருத்தரா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? ஏன்னா எல்லா பவரும் அவர்கிட்ட இருக்கு, ஆபிரகாம் லிங்கன் கிட்ட இருக்குங்க. உடனே அரெஸ்ட் பண்ணலாம், தூக்கில போடலாம், ஏதாவது தண்டனை கொடுக்கலாம். ஆனா புன்முறுவலோடு எந்திரிச்சு எதிர்கொண்டு சொன்னார். அந்த பிள்ளை சொன்னார், நல்ல தகப்பனால் வளர்க்கப்பட்ட அந்த பிள்ளை அந்த கேள்வியை எதிர்நோக்குகிறார். எழுந்து சொன்னார், நீங்கள் சொல்வது உண்மைதான், நீங்கள் சொல்வது 100க்கு 100 உண்மை, நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என் அப்பா இறந்து, ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள், என் அப்பா இறந்து 15 வருடங்கள் ஆகிவிட்டது, என் தந்தை இறந்து 15 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் அவர் தைத்து கொடுத்த ஷூ இன்னும் உங்கள் காலிலே இருக்கிறது என்று சொன்னால் என் அப்பன் செய்த தொழிலை எவ்வளவு நேசித்து உண்மையாக செய்திருக்கிறார் அப்படி என்று ஆபிரகாம் லிங்கன் சொன்னான். சொல்லிவிட்டு இன்னும் ஒன்றையும் சொன்னான், என் அப்பா தைத்து கொடுத்த இந்த செருப்பு ஷூ கண்டிப்பாக பழுது வராது, ஒருவேளை வந்தால், ஒருவேளை பழுது வந்தால் அந்த செருப்பை ஷூவை என்னிடம் கொண்டு வாருங்கள். ஏன் தெரியுமா? என் அப்பா செருப்பு தைக்கவும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார், இந்த தேசத்தை ஆள்வது எப்படி என்றும் என் அப்பா சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அந்த அறிவுரையை தந்த என் அப்பா இல்லாமல் இருக்கலாம், அவர் எனக்கு ஊட்டி விட்ட தைரியமும் அறிவுரையும் நிர்வாக திறமையும் என் கூடவே இருக்கிறது. நீங்கள் எழுந்து சொல்வதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு அப்பனுடைய அறிவையும் தைரியத்தையும் அவர் காட்டிய வழியையும் உயர்த்தி பிடிக்கிற மகளும் இருக்கிறார்கள், மகனும் இருக்கிறார்கள்.
மரத்துடைய கிளை உங்களுக்கு தெரிகிறது, அது அம்மா. வெளியிலே காய்க்கும் பூக்கும் பழுக்கும், அது அம்மா. ஆனா ஒன்றுமே தெரியாமல் இந்த உலகத்தையும் குடும்பத்தையும் தாங்கி பிடிக்கிற வேறாக அப்பன் இருக்கிறான். அவரை உங்களுக்கு தெரியாது. அவருடைய அருமையை சுவாசித்து பாருங்கள். அதுதான் நிச்சயமாக சமுதாயத்திற்கும் ஒரு நல்ல பிள்ளையை இந்த சமுதாயத்திற்கு தர கண்டிப்பாக அப்பாவுடைய சப்போர்ட்டும் அறிவுரையும் தான் தேவைப்படும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி பிரியா விடைபெறுகிறேன். அன்புடன் ராஜன். நன்றி.
தேவகோட்டை ராஜன் பட்டிமன்றத்தை இப்ப பாட்டனி தாவரவியல் பட்டிமன்றமா மாத்தி விட்டார்.